விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான pirabanja ragasiyam என்ன? பொதுவாக ஒரு ராசி தத்துவம் இறைவன் அமைக்கும் போதே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு காலபுருஷப்படி ஒரு சில தத்துவம் இருக்குன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அம்சங்களில் ஒன்று. அரவணைச்சு கொண்டு போகிறதும் இவங்க தான், தப்பு எங்கன்னா கேட்குறதும் இவங்க தான். சும்மா சொல்லுவாங்க தேள் மாதிரி கொட்டுறாங்க, இந்த மாதிரி அம்சம். இவங்களுக்கு என்னென்னா, இவங்க இடம் இருக்கிற இடம் சூழ்நிலை, இருக்கிற வீட்டு அருகில் சின்ன ஒரு பள்ளம் இருக்குது, ஒரு குழி இருக்குது, வீட்டு பக்கத்தில் தாங்க அந்த கொஞ்சம் ட்ரைனேஜ் போகுது, பக்கத்தில் தான் கொஞ்சம் அழுக்கு குப்பைகள்லாம் கொட்டிகிட்டே இருக்காங்க, வீட்டுக்கு முன்னாடி தான் குப்பை தொட்டி, பக்கத்தில் குப்பை தொட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கையிருப்பு பணம் ஏதோ ஒரு வகையில் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு ஒரு சின்ன லாட்ரி யோகம், ஒரு புதையல் யோகம் அப்படின்னா நம்ம லக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்காக லாட்ரி சீட் வாங்குன்னு அர்த்தம் இல்லை. ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு திடீர் ஒரு அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான pirabanja ragasiyam என்ன? பொதுவாக ஒரு ராசி தத்துவம் இறைவன் அமைக்கும் போதே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு காலபுருஷப்படி ஒரு சில தத்துவம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுத்த விதங்கள் மிகுந்த சிறப்பு. அதோட சித்தர்கள் ஞானிகள் புரிஞ்சுக்கிட்டு இன்றைய நடைமுறையில் எவ்வளோ அழகாக சூட் ஆகுது பாருங்கள். அதுதான் நம்ம ஒரு பிரமிக்கும் விஷயங்கள். இது நிறைய விஷயங்கள் பாருங்களேன், உங்களுக்கே சூட் ஆகும். அதில் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த விருச்சிக ராசி அப்படின்னாலே வெற்றி பெற துடிக்கும் ராசிங்க. இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு அம்சம்னா யாரெல்லாம் முடியாதுன்னு சொல்லி விலகுறாங்களா, இதை செஞ்சு காட்டுற முயற்சி பண்ணி தலைமை தாங்கும் பண்பு இந்த ராசிக்கு சிறப்புங்க. ஏன்னா இந்த ராசிக்கு பத்தாம் இடம் தான் சூரியன். தலைமை தாங்கும் இதில் சிறப்பாக இருக்கும். நிறைய போராளிகள், நிறைய தலைவர்கள், ஒரு மேனேஜர், நிறைய பேர்த்த எடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னமாக வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த அம்சங்களில் ஒன்று. அரவணைச்சு கொண்டு போகிறதும் இவங்க தான், தப்பு எங்கன்னா கேட்குறதும் இவங்க தான். சும்மா சொல்லுவாங்க தேள் மாதிரி கொட்டுறாங்கன்னு, சும்மாலாம் கொட்ட மாட்டாங்க. கரெக்டாக எது எது சரி எது தவறு இப்படி கொண்டு போகணும். இவங்களோட பர்ஃபெக்ஷனாக ஒரு இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை மற்றவங்க செஞ்ச விஷயத்துலேயே இவங்க ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. குயிக் ஜட்ஜிங், அப்சர்விங் பவர் இருக்கும். ஏன்னா எட்டாம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், உள் உணர்வு வேறு இருக்கும். அப்போ டக்குன்னு இவங்க ஜட்ஜ் பண்ண மாட்டாங்களா? அப்போ அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டே வாக்குப்பளி தாங்க. இவங்க சொன்ன சொல்லுக்கு நிறைய பேர் கட்டுப்படுவாங்க. இவங்க பொதுவாக டீச்சர், பேங்க் ஸ்டாஃபு, வக்கீல், ஒரு பெஸ்ட்டு அட்வைசர், ஒரு டீம் லீடிங்கிலிருந்து மற்றவங்களை கோஆர்டினேட் கொண்டு போ போகிறதெல்லாம் இதாக இருக்கும். ஒரு கமிட்டி, ஒரு சங்கங்க இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ஒன்று தலைவர் அல்ல உபத்தலைவர் மாதிரி வந்துட்டு இவங்க பேச்சு கரெக்டாக நல்லாயிருக்கும்.
இவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் சொன்னதுக்காக தான் வந்தேன். ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒருத்தவங்க குரூப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். அவர் விருச்சிக ராசிக்காரர். அவர் பதிவு போட்டு அந்த இப்படி பண்ணுங்கள், கோஆர்டினேட் பண்ணுங்கள், இந்த மீட்டிங் வந்துருங்க, ஆர்கனைஸ் பண்ணுவார். அது கரெக்டாக நடந்துடும். அவர் சொன்னாலே சரி பர்ஃபெக்ஷன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்தளவுக்கு திறமை வாய்ந்தவங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, வாக்குப்புலிதம் உண்டு. ஆனால் அதில் தான் கவனமாக இருக்கணும். நல்லது சொன்னால் நல்லது நடக்கும், தவறான வார்த்தை தெரிஞ்சோ தெரியாமல் சொல்லிட்டா தவறு நடந்துடும். இவங்களுக்கு நல்லா பாருங்கள், இவங்க இருக்கிற வீட்டு பக்கத்தில் ஒரு டீச்சர், பேங்க் ஸ்டாஃபு இயற்கையாக வந்துடுவாங்க. இந்த மாதிரி அம்சம் உண்டு. இவங்களுக்கு என்னென்னா, இவங்க இடம் இருக்கிற இடம் சூழ்நிலை, இருக்கிற வீட்டு அருகில் சின்ன ஒரு பள்ளம் இருக்குது, ஒரு குழி இருக்குது, வீட்டு பக்கத்தில் தாங்க அந்த கொஞ்சம் ட்ரைனேஜ் போகுது, பக்கத்தில் தான் கொஞ்சம் அழுக்கு குப்பைகள்லாம் கொட்டிகிட்டே இருக்காங்க, வீட்டுக்கு முன்னாடி தான் குப்பை தொட்டி, பக்கத்தில் குப்பை தொட்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது உங்கள் ராசி அம்சமே அப்படித்தான் இந்த அம்சத்தில் வந்து இருக்குது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் கட்டின வீடு வாங்குறாங்க. அப்படி புது வீடாக வாங்கினாங்கன்னா பூர்வீக வீட்டை இடித்து கட்டுற அம்சமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இவங்க ஜாதக ரீதியாக மற்ற லக்னம் மற்ற அம்சம் பார்க்கணும். சந்திரன் அம்சத்தில் பார்க்கும்போது செகண்ட் ஹேண்ட் வீடுன்னு வரும், இல்லை பூர்வீகத்தில் வீடு கட்டுறது. ஆனால் பார்த்து தான் ஆலோசனை செஞ்சு தான் பண்ணணும். இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இவங்க ஒரு வீடு கட்டினாங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிற இன்னொரு இடத்த வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. தான் இருக்கும் இடத்துக்கு அருகில் இதாக இருக்கும். இவங்களுக்கு தான் வீடை விற்கணும்னு சொன்னால் டக்குன்னு வீடு இடத்த விற்கணும்னு நினச்சி டக்குன்னு விற்றுட்டு போயிடலாம். இவங்க வீட்டில் ஒருத்தவங்க வீடு கட்டும் போதே பார்க்கலாம், இந்த டாய்லெட் சம்மந்தப்பட்டது ஒன்றுக்கு மேற்பட்டதாக இருக்கும். இப்போ நார்மலாக இருக்குது, ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்கும், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கும். இந்த டாய்லெட் சம்மந்தப்பட்டது அந்த இதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க அந்த அமைப்பே என்னங்க ஸ்டெப்பு மேலே ஏறி போய் பண்ணுற மாதிரி போகிற மாதிரி இருக்குது, இந்த டாய்லெட் இவ்வளோ அகலமாக நீளமாக இருக்குது அப்படிம்பாங்க. ஆக மொத்தம் ஏன்னா பன்னெண்டாம் இடம் இல்லையா, மர்ம மறைவு இடத்துல சம்மந்தப்பட்டதில் அந்த டாய்லெட் சம்மந்தப்பட்டது தான் ஏதோ ஒன்று யூனிக்காக இருக்கும். ஒருத்தர் சொன்னார், செப்டி டேங்க் மட்டும் ரொம்ப பெருசாக போட்டிருக்கேன்னார். அது இந்த அம்சமே அப்படி தான் இருக்குது. சரி, இவங்களுக்கு குலதெய்வம் சம்மந்தப்பட்டதில் பொதுவாகவே இந்த குழந்தை வடிவத்திலேயோ ஒரு ஆண் தெய்வமாக, அது குழந்தை வடிவத்தில் இருந்தால் அந்த தெய்வங்கள் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறு ஏரி குளத்தை ஒட்டி இருக்கிற தெய்வம் அனுகிரகம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குளத்தை ஒட்டி, ஆற்றை ஒட்டி, தெப்பக்குளம் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்கு ஒரு கடல் ஒட்டி இல்லை ஆறை ஒட்டி இருக்கிற ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இதுதான் சாதிச்சிடலாம். எந்த ஒரு தடையாக இருந்தாலும் தடைக்கு ஒரு விடை உண்டு. இவங்களுக்கு ஆறாம் அதிபதியும் செவ்வாய், இவங்க அதிபதியும் செவ்வாய். இவங்களுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு இவங்க தெரிஞ்சும் சிறந்த நிர்வாகி, ஒரு விஷயத்தை மேனேஜ் பண்ணுறது, சர்வீஸ் ஃபீல்டில் சூப்பராக இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஆறாம் இடம் சண்டை, வம்பு வழக்கு, டக்குன்னு முறைச்சிக்கிற ஹேபிட்டாக இருக்கும். அப்போ ஆட்களுக்கு தகுந்த மாதிரி புரியிற மாதிரி சொல்லணும். நீங்கள் சொல்கிறது ஒரு சிலருக்கு புரியலை, நீங்கள் சொல்கிறது இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு புரியாதப்ப ஆளுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஆர்கியூ பண்ண வேண்டாம், விட்டுட்டு சரி போங்க அப்படின்னு வெ விலகி வந்துடுங்க. உங்களுக்கு நல்ல கௌரவமாக இருக்கும். உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு கீழே இருக்கிற ஆட்கள், அது ஸ்டேட்டஸ்னால் பொருளாதாரம் இல்லை, அறிவு சிந்தனையை வச்சுக்கலாம். நாலேஜுக்கு கீழே இருக்கிற இல்லை புரியாத இருக்கிற ஆட்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்கள். ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம், விட்டுடலாம். இவங்களுக்கு கடன் கேட்டால் உடனே கிடச்சிரும். பட் கடன் வேணுமான்னு பார்க்கணும். ஹெல்த் வைஸில் பிபி சம்மந்தப்பட்டதில் எப்போயுமே கவனமாக இருக்க வேண்டியது. ப்ரெஷர், பிபி, ஏன்னா இவங்க எப்போவுமே ஒரு அக்ரெசிவாக டக்கு டக்குன்னு போல்டாக டிசிஷன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த இதில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய அம்சம் உண்டு. திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் எப்படி சார்? திருமணம் உண்டு, அழகான படித்த வேலைக்கு செல்லக்கூடிய அம்சம் இன்றைய காலகட்டத்தில் சொல்லணும். ஆனால் அசல் அமையும். சொந்தத்திலே அசல்லையான்னு கேட்டால் நிறைய பேர்த்துக்கு அசலில் தான் அமையும். ஜாதகம் ரொம்ப வலுவாக இருந்து அஞ்சா அஞ்சு ஏழு தொடர்பு இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் இருக்குது. கணவன் மனைவி பொதுவாகவே ஆண் பெண் யாராக இருந்தாலும், நான் கணவன்னா மனைவியில் பார்த்திங்கன்னா ஒரு அந்த பொருத்தம், ஜோடி பொருத்தம் பார்க்கும்பொழுது மனப்பொருத்தம் அதிகமாகும், ஜோடி பொருத்தம் கம்மியாக இருக்கும். இவங்க பார்க்கும்போது இந்த ஜோடி பர்ஃபெக்ட் ஜோடின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் வாழ்ந்த வாழ்க்கையை வச்சு சூப்பர் ஜோடின்னு சொல்லுவாங்க. அப்போ விருச்சிக ராசி என்றைக்குமே வாழ்ந்து காட்டுற ராசி, ஃபோட்டோக்கு நிற்கிற ராசி கிடையாது. அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் நிறைய பேர் ஆண் பெண் நிறைய பேர் சஜஷன் சொல்லுவேன். கொஞ்சம் சார் ஹைட்டு ஜாஸ்தி, பையன் ஜாஸ்தியாக இருக்கார், பெண்ணெலாம் சொல்லாமா பார்க்காதீங்க, கேரக்டர் பாருங்கள், வாழ்ந்து பாருங்கள், ஜாதக ரீதியாக இருக்கும். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக போட முடியாதுங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி, அப்போ ஏதோ ஒரு மாற்றம் உண்டு. பொதுவாக இவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டு ரொம்ப தாமதமாகுதுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு கோயில் கும்பாபிஷேகம் போயிட்டு வாங்க, மலை பிரதேசங்கள் ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வந்து அப்புறம் பார்க்கும்பொழுது ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ஆதாயம் உண்டு. பூர்வீக சொத்து இவங்களுக்கு கிடைக்கும். இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சேவிங்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் இவங்களுக்கு. கையிருப்பு பணம் ஏதோ ஒரு வகையில் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு ஒரு சின்ன லாட்ரி யோகம், ஒரு புதையல் யோகம் அப்படின்னா நம்ம லக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்காக லாட்ரி சீட் வாங்குன்னு அர்த்தம் இல்லை. ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு திடீர் ஒரு அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டம், அந்த மாதிரி இருக்கிற காலகட்டமாக இருக்குது. நாலேஜ் வைஸ் தான் ஜெயிக்கணும். சரி, தந்தை, தந்தை வழி, தாய் வழி. பொதுவாகவே தாய் தந்தையரோட கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறம் ஹாஸ்டல் தங்குறது, வெளியே போகிறது மாதிரி ஆயிரும் ஆண் பெண் இருவருக்குமே. தந்தை வழி உறவில் நம்ம உறுதி கொடுக்க முடியாது. தந்தை தந்தை வழி உறவுகள் பார்த்தீங்கன்னா இருக்காங்க சார், அவ்வளோ கொடுக்கல, அவ்வளோ இது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டுரும். இவங்களுக்கு தாய்மாமன் வகையில் தான் யூஸ்ஃபுல். தாய்மாமன் தான் கொஞ்சம் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு தாய்மாமன் தான். ஒரு சிலர் இல்லைம்பாங்க, அது ஜாதக ரீதியாக சொல்லணும். இப்போ தந்தை தந்தை வழி உறவில் உறுதி கொடுக்க முடியாது. இந்த அம்மா பார்த்திங்கன்னா இவங்களோட அம்மா குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி நின்று யார் பண்ணுவான்னு ஒரு குழப்பம் வரும் பாருங்க இந்த விருச்சிக ராசிக்கு. சார் நானே பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு பெண்ணாக இருந்தால் கூட அவங்களே திருமணத்துக்கு பணம் சேர்த்துற மாதிரி இருக்கும். அந்த ஒரு சின்ன ஒரு அந்த அந்த திருமண ரீதியாக ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரகிள், அதை மட்டும் தாண்டிட்டா அது பரிகார ரீதியாக தான் பண்ணணும். ஃபேமிலி இந்த விருச்சிக ராசியில் அதை புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டு முன்னாடி நின்று நடத்துறதுக்கு யார் பேசுவா? முன்னாடி நின்று பேசுகிற ஆட்களும் க வள வள கொல கொலன்னு பேசி தட்டி கிழிச்சிருவாங்க.
ரைட். இவங்களுக்கு எப்பவுமே வேலை பக்கம் பெரிய லெவலில் போகக்கூடிய அம்சம் உண்டு, மேனேஜராக உண்டு, அரசியல் ஆர்வம் இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும். கடவுள், அரசியல், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விருப்பம் உண்டு. அதில் திறம்பட இருப்பாங்க. மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க இந்த மாதிரி ராசியை. சரி, இன்னொன்று விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இது மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு அனு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக ஃபுல் அனலைஸ் பண்ணி உங்கள் லைஃப்பில் தசாபுக்தி, லக்ன ரீதியாக மற்ற கிரக அம்சங்களை பார்த்து ஃபுல் அனலைஸ் பண்ணிடுவோம். ரைட். இவங்களுக்கு பத்தாம் இடம் சூரியன் பொதுவாகவே வந்தாலே என்ன அர்த்தம்னா, ஒரு பாப்புலாரிட்டி இதாக நடக்குன்னா சூரிய வழிபாடு, சிவ வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை டிசிஷன் மேக்ஸிமம் இந்த ராசிக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க, இல்லை வியாழக்கிழமை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க, மேக்ஸிமம் சக்ஸஸ்ன்றேன். பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண ஏதோ ஒரு லாபம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப தூக்கம் வரல. நான் பொதுவாகவே இந்த இந்த ராசிக்கு நான் பெட்டை ரெஃபர் பண்ணுவேன். சார் பெட்டில் தூங்குங்க, நல்லா கம்ஃபர்டபுளான இருக்கும். தூக்கம் கரெக்டாக இருந்தால் அந்த ராசி ஜெயிச்சிடும். நான் ஆல்ரெடி சந்திரன் இவங்களுக்கு வலிமை கம்மி, அப்போ மனசு சம்மந்தப்பட்டது எப்பவுமே இருக்கணும். தூக்கம் மட்டும் கரெக்டாக இருந்துட்டால் இந்த ராசி ஜெயிச்சிடும். அதனால் தூக்கத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க, பேலன்ஸ் பண்ணிக்கோங்க, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. பாசிட்டிவாக பேசுங்க. பாசிட்டிவாக பேச பேச இந்த ராசி ஜெயிக்கக்கூடிய ராசியாக இருக்கும். இதில் ஒரு சிலர் இந்த ராசிக்கு என்னென்னா நெகட்டிவான வார்த்தை சொல்கிறாங்க. அது என்னென்னா சந்திரனோட நிலை பொதுவானது இல்லைங்க, அது பொது பரிகாரம். பட் ஜெயிக்கக்கூடிய அம்சமாகவே இருக்குது. எல்லா ராசியும் ப்ள ப்ளஸ் தானே இறைவன் படைச்சிருக்கான். மைனஸுக்கு மற்ற அம்சங்கள் தசாபுத்திகள் வந்துருக்கும். கொஞ்சம் எதாவுமே தா இது நாற்பது வயசுக்கு மேலே ஒரு ஷைனிங் வந்துடும் வந்துடும் பொதுவாக இந்த ராசிக்கு நாற்பது வயசுக்கு மேலே மிகப்பெரிய யோகம் இருக்குது. அதனால் வாழ்க்கையில் முப்பது வயசுக்கு மேலே கொஞ்சம் டிலே ஆகுதான்னு ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ராசி அடிப்படையில் நாற்பது வயசுக்கு மேலே ஜெயிச்சிருவீங்க. ஆக மொத்தம் நிறையா பலன்கள் சொல்லிகிட்டே போகலாம். சரி, கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.